கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்திலே அமைந்து இந்தியாவிலே இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிகள், உள்நாட்டு வெளிநாட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக எல்லா வளங்களையும் தாரை வார்த்திருக்கிற ஒரு மோசமான ஆட்சியாக மோடி ஆட்சி அமைந்திருக்கிறது. சாதாரண உழைப்பாளி மக்கள், ஏழை எளிய மக்கள் தலையிலே ஒன்றுக்கு பல மடங்கு வரியை உயர்த்துகிற மோடி அரசாங்கம், ஜிஎஸ்டி என்கிற வரி கொடுமைகளை அனுதினமும் பிரயோகிக்கிற மோடி அரசாங்கம் இந்தியாவிலே இருக்கிற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு அனுதினமும் எண்ணற்ற சலுகைகளை வாரி வழங்கி வந்திருக்கிறது. அவர்கள் வாங்கியிருக்கிற ஏறக்குறைய 16 லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்திருக்கிறது. அவர்களுக்கான வரி விதிப்பை குறைத்திருக்கிறது. அவர்களுக்கு இன்னும் பல எண்ணற்ற சலுகைகளை வழங்கி உலகத்திலேயே அதிக லாபம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் இந்தியாவிலே இருக்கிற பெருமுதலாளிகள் என்கிற அந்த நிலையை மோடி அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. அதே சமயத்திலே ஏழை எளிய சாதாரண உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை 100 ஆண்டுகளாக போராடி பெற்றிருக்கிற உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு சகட்டு மேனிக்கு பறித்திருக்கிறார்கள். போராடி பெற்றிருக்கிற சட்ட உரிமைகளை எல்லாம் பறித்து 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றி உழைக்கிற மனிதனுக்கு உரிமையே இல்லை என்கிற ஒரு புதிய நியதியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு எந்த ஒரு தொழிற்சாலை, ஒரு அரசு அலுவலகமாக இருந்தாலும், ஒரு கார்ப்பரேட் தனியார் நிறுவனமாக இருந்தாலும், பணிக்கு சேருகிற ஒருவர் வாழ்நாள் முழுவதும் பணியாற்றினால் கூட அவருக்கு பணி நிரந்தரம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாமே கான்ட்ராக்ட் தொழிலாளிகள் தான், எல்லாமே தினக்கூலி தொழிலாளிகள் தான் என்று தொழிலாளிகளை தினக்கூலி தொழிலாளிகளாக அடிமைப்படுத்துகிற ஒரு ஆட்சியாகத்தான் மோடி அரசாங்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்திய அரசியல் சாசனத்துடைய மாண்புகளை வீழ்த்த, மதசார்பின்மையை காலிலே போட்டு மிதிக்க, கூட்டாட்சி தத்துவத்தை கேள்விக்குறியாக்கி மாநில உரிமைகளை பறிக்க, மொழி உரிமையை பறித்து இந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கிற இப்படிப்பட்ட கோட்பாடுகளை நிறைவேற்றி வருகிற மோடி அரசாங்கத்தை எதிர்த்து இந்தியாவே கிளர்ந்து எழுந்திருக்கிற ஒரு மகத்தான தேர்தல் போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கே பாலகிருஷ்ணன் அண்ணா வந்து ஒரு அரசவையில் அரசவை புலவர் இருப்பார். அரசவை புலவரனுடைய வேலை வந்து மன்னனை புகழ்ந்து பாடிக்கிட்டே இருந்தா பொற்காசு கிடைக்கும். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, அரசவையில் இருக்கக்கூடிய புலவர்களை போல் ஆயிட்டாங்க. அரசவை புலவர்களை கூட நம்ம மரியாதை கொடுக்கணும். காரணம், அவர் உண்மையாலும் தன்னுடைய இலக்கியத்தையும் பக்தியும் காட்டினார். ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது திமுகவை புகழ்றதுக்கு, திமுகவை எப்பொழுதுமே ஆதரிச்சு பேசுவதற்கு எப்படிப்பட்ட ஒரு இயக்கம், எப்படிப்பட்ட நண்பர்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தாங்க, எப்படிப்பட்ட சித்தாந்தம் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஒரு காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு சோப் பாலகிருஷ்ணன் அவர்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு கரும்புள்ளி. அவரெல்லாம் கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கே ஒரு கரும்புள்ளி. அவங்களாம் கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கே ஒரு அந்த கொள்கைக்கே ஒரு கரும்புள்ளி. ஏன்னா கோயம்புத்தூர் எம்பி பேசிட்டுமே இத்தனை நாளா 3 வருஷமா 4 வருஷமா அப்ஸ்காண்டிங் ஆனவர் இன்னைக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை வந்த பிறகு கோயம்புத்தூருக்குள்ள எட்டி பார்க்கிறார் எம்பி. கோயம்புத்தூருக்கு எந்த வளர்ச்சி வேண்டாம், ரோடு வேண்டாம், அது வேண்டாம்னு சொல்றாரு. அதனால கம்யூனிஸ்ட் என்றாலே இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு எதிரி தான் அவங்க. அதனாலதான் வெஸ்ட் பெங்கால்ல எப்படி இருந்த கம்யூனிஸ்ட் மம்தா பானர்ஜியோட சேர்ந்து எத்தனை கம்யூனிஸ்ட் தொண்டர்களை வெஸ்ட் பெங்கால்ல டிஎம்சி காரங்க கொண்டிருக்காங்க. இவர்கள் வெட்கம் இருந்தால் மம்தா பானர்ஜியோட கூட்டணி வச்சு இந்தியா கூட்டணியில் இருப்பாங்களாமா? அதனால் என்னை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திற்கே சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு கரும்புள்ளி. காரணம், இந்த சித்தாந்தம் இப்படிப்பட்ட தலைவர்களை நிச்சயமா உருவாக்காது. ஒருத்தரை புகழ்ந்து பேசுறது, பாராட்டி பேசுறது, அவங்க பின்னாடி நிற்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற கட்சிகளுக்கெல்லாம் பாராட்டி பேச வேண்டிய கட்டாயம் தமிழக கம்யூனிஸ்ட் வந்துருச்சு என்பதுதான் சாபக்கேடு.
மேகதாது அணை வந்து காங்கிரஸ் வந்து கட்டுறத தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதுக்கு வந்து நம்ம தமிழக அரசு வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு சி.கே. வாசன் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு.
இல்லை, அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு நடத்தணும்? நான் தெரியாம கேட்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வருக்கு ஃபோன் பண்ணி அணையை கட்டுறதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும், அவ்வளவுதான். அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி 2 பஜ்ஜி 2 போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சம்பந்தம் எல்லாம் மத்திய அரசு ஃப்ளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் கஜேந்திர சேகவாத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சர். அவர் சொல்லுவார், எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம், இருந்தாலும் நீங்கள் டெல்லிக்கு வந்துட்டீங்க, வாங்க உங்களுக்கு ஒரு கிரீன் டீ கொடுக்குறேன் சாப்பிட்டு போங்க பார். அண்ணே, இது எப்படி நானே ஒரு திமுக காரன் ஒரு இடத்துல தொலாயிட்டு இருந்தான். நான் தம்பியை கேட்டேன், என்னப்பா தொலாயிட்டு இருக்கேன்? ஆனால் சாவியை காணானே. இங்கே ஏன்ப்பா தொலை வர? சாவி எங்கப்பா தொலைச்சனே? சாவியை 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி தொலைச்சனே. இங்கே ஏன்ப்பா தொலைறா? லைட் இங்கே தானே இருக்குன்னு. அது மாதிரி தான் இது. மேகதாத்துவனுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்க சாவி தொலைஞ்சதோ அங்கே போய் பார்க்கணும், எங்க லைட் இருக்கோ அங்கே தொலாவக்கூடாது. முதலமைச்சர் எல்லா பக்கமும் போறாரு. கர்நாடகா முதலமைச்சரை போன்ல தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசினுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்தில் மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்க எதுக்கு ஏன் கட்டுறீங்க? இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்றதுனே? சும்மா எல்லா டைம் இல்லைன்னு போய் உட்கார்றக்கா? தெளிவா தெரியும், சாவி தொலைஞ்ச இடத்துல தொலாவணும். அதை விட்டு லைட் இருக்கிற இடத்துல திமுக காரன் தொலாயிட்டு இருக்கான். அதனாலதான் திமுக காரனுக்கு அறிவில்லைன்னு சொல்றேன். 200 ரூபான்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, ஆட்சியிலே அங்கே காங்கிரஸ் இருக்கு. லோகாயுக்தா என்பது டெக்னிக்கலி இண்டிபெண்டன்ட் பாடிம்பாங்க. அங்க பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியா இருக்கு. எங்க எதிர்கட்சி தலைவர் அசோக் வந்து ஃபோன் பண்ணி சித்தராமையாக்கு, சித்தராமையா சார், சித்தராமையா சார், இந்த கோயம்புத்தூர்ல வந்து பைந்தமிழ் பாடின்னு ஒரு தம்பி இருக்கான், லோகாயுக்தா அனுப்பி ரைடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரா? இதை விட அபத்தமான ஒரு ஆர்குமெண்ட்டை பார்த்ததே கிடையாதுங்கண்ணா. அடுத்தது ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு பொன்முடி அவர்கள் மீது. அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு? நீதிபதியின் மீது சந்தேகம் இருக்காமா? பாருங்க பாருங்க, இந்த மாதிரி கஷ்ட காலத்தை தமிழ்நாடு பார்க்க வேண்டிய கட்டாயம். கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்றாங்க? நீதி வந்து வெல்லவில்லையாமா. ஏன்னா இதே கம்யூனிஸ்டுக்காரனுங்க, நீங்களாம் கம்யூனிஸ்டுங்கிற பேச்சை கம்யூனிஸ்டுங்கிற பேரை தயவு செஞ்சு மாத்திருங்க. கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், நாங்கள் நீதிக்காக நிற்போம், ஏழைகளுக்காக நிற்போம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சோ பாலகிருஷ்ணன் போய் கேட்டீங்கன்னா உடனே எம்எல்ஏ கிளம்பி வருவார். அதுக்காக தான் வேலை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே அண்ணாமலை திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமாக உட்காந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாம எந்திரிக்கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே பொன்முடி மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்க. வேற என்ன இன்னைக்கு என்ன எல்லா கேள்வியும் நீங்களே கேட்குறீங்க?
எம்எஸ்எம்இயோட போராட்டம் எம்எஸ்எம்இ சார் 26ஆம் தேதி மறியல் போராட்டம்.
நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோங்கன்னா, நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்கோம் எல்லா அமைப்புக்குமே, நாங்களும் அதில் பங்கேற்பதாக சொல்லியிருக்கின்றோம்.
ஆனா அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்காக போய் முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு எல்லா 94 எம்எல்ஏக்களும் பங்கேற்கிறாங்க. பாஜக சார்பில் முதலமைச்சர் கிட்ட சம்பந்தமா அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஏதாவது சந்திக்கிற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது என்ன? பிரஸ் மீட் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, ரோட்ல ஆர்ப்பாட்டம் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, பாரதிய ஜனதா கட்சி ரோடுக்கு வந்து போராடுறது முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது. ஏன் நாங்கள் வந்து டாஸ்மாக்கு 4ல் 3 பங்கு டாஸ்மாக்கை மூடணும், கள்ளுக்கடையை திறக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட நேரம் கேட்டோம். எங்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்க நேரம் கொடுத்தாரா? நேரம் கொடுத்தாரா? நேரமே கொடுக்காத முதலமைச்சர் நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும்? அதனால் எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுக்குறோம்ல அண்ணா. இது வந்து கட்சிகளாக கொண்டு வரக்கூடாது. ஒரு புரிஞ்சுக்கணும், டெமோக்ரஸியில் முதலமைச்சரை போய் சந்தித்து தான் வேலை நடக்க வேண்டும்னா அந்த விளையாட்டுக்கு நாங்கள் வர்றதுக்கு தயாராக இல்லை. இது எல்லாமே ஜனநாயகத்தில், இது எல்லாமே முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், இது எல்லாமே மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறது தான், பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு ஒரு போராட்டத்துக்கு அழுத்தம் கொடுக்கறது தான். அதனால் முதலமைச்சரை போய் சந்திப்பதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வராது. அதில் தெளிவாக இருக்கின்றோம். எங்களை முதலமைச்சர் மதிக்கலைன்னா நாங்கள் முதலமைச்சரை மதிக்க போறதில்லை. தெளிவாக இருக்கும். ஏற்கனவே நேரம் கேட்டு ஒரு முறை இல்லை 2 முறை நேரம் கேட்டு கொடுக்காத முதலமைச்சருக்கு அலையா விருந்தாளியா நாங்கள் எங்க போய் நிற்கணும்? என் கட்சிக்கு அது போன்ற நிலை வரல. நாங்கள் கம்யூனிஸ்டோ விசிகவோ கிடையாது, நாங்கள் அவங்க கூட்டணி கட்சி கிடையாது, கம்பீரமாக நிற்கக்கூடிய தேசிய கட்சி. அப்படிலாம் போய் கூனி குறுகியெல்லாம் முதலமைச்சர் முன்னாடி நிற்க முடியாதுங்க.